பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. தோபித்து புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நான்கு, இறைவார்த்தை இருபத்தி ஒன்று. மகனே, நாம் ஏழையாகிவிட்டோம் என அஞ்சாதே. நீ கடவுளுக்கு அஞ்சி பாவத்தையெல்லாம் தவிர்த்து உன் கடவுளாகிய ஆண்டவர் திருமுன் நல்லது செய்தால் நீ பெரும் செல்வனாவாய். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே நற்கருணை நாதரை தேடி வந்திருக்கக்கூடிய உங்களை அவர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து ஜெபத்தில் விழித்திருங்கள், தொடர்ந்து ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருங்கள், தொடர்ந்து அவரை தேடுங்கள், அவர் உங்களை உயர்த்துவார். இந்த நாளிலும் கூட அவர் உங்களையும் என்னையும் பார்த்து என்ன கேட்கிறார் தெரியுமா? என் மகனே, மகளே, ஏழை ஆகிவிட்டேன் என நீ அஞ்சாதே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ செல்வந்தராய் இருந்திருக்கலாம். உன்னுடைய வாழ்க்கையிலே எல்லா ஐஸ்வர்யங்களையும் ஆசீர்வாதங்களையும் நீர் பெற்றிருந்திருக்கலாம். ஆனால் உனது தவறுதலின் நிமித்தம், உனது பாவங்களின் நிமித்தம், உன்னுடைய பொறாமையின் நிமித்தம், உன்னுடைய பெருமையின் நிமித்தம் நீ தவறி விழுந்திருக்கலாம். இந்த நாளிலே நீ திரும்பி வந்தாய், நான் உன்னை மீண்டுமாய் உயர்த்துவேன் என்று அவர் நமக்கு வாக்கு கொடுக்கின்றார். பிரியமானவர்களே, நம்மளுடைய குடும்ப சூழ்நிலைகளை நாம் அறிந்து பார்க்க வேண்டும். நம்முடைய குடும்ப சூழ்நிலைகளை நாம் உணர்ந்து இருந்தோமே என்றால் உண்மையிலே நாம் எளிதாக தவறி விழ மாட்டோம். சில மனிதர்கள் என்ன நினைப்பார்கள் தெரியுமா? அவர்களுடைய வாழ்க்கையிலே முன்னேற்றங்கள் வந்த பிறகு, செல்வங்களும் செழிப்பும் வந்த பிறகு அவர்கள் வந்த பாதைகளை மறந்து போவார்கள். எந்த இடத்தில் இருந்து வந்தார்கள் என்பதை அவர்கள் மறந்து போவார்கள். யார் அவர்களை ஆசீர்வதித்தார் என்பதையும் அவர்கள் உணராமல் இந்த உலகத்தில் வாழ்வார்கள். அதனால் அவர்கள் மீண்டுமாய் ஏழைகளாக மாறுகிறார்கள். பிரியமானவர்களே, அன்னை மரியாளுடைய பாடலில் நாம் பார்க்கின்றோம், ஆண்டவர் ஏழைகளை புழுதியில் இருந்து தூக்கி விடுகின்றார் என்று. நீங்கள் ஏழைகளாயிருக்கலாம், செல்வந்தர்களாயிருக்கலாம், எப்படிப்பட்டவர்களாய் இருந்தாலும் சரி, இந்த நாளிலே ஆண்டவரை நோக்கி நீங்கள் திரும்பும் பொழுது அவர் உண்மையிலே உங்களை உயர்த்துவார். ஏனென்றால் அவர் நாம் எப்பொழுதும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதை தான் விரும்புகின்றார். எனவே இந்த நாளிலே நாம் கேட்ட வார்த்தையின்படி பாவத்தை எல்லாம் தவிர்த்து கடவுளாகிய ஆண்டவர் திருமுன் நல்லது செய்ய வேண்டும் என்று அவர் நம்மிடம் கேட்கின்றார். இரண்டு காரியங்களை தான் கேட்கின்றார். நீ முதலில் கடவுளுக்கு அஞ்சி பாவத்தை தவிர்க்க வேண்டும். அப்படி என்றால் நாம் பாவத்தில் எளிதாக விழுந்து விடுவோம். அப்படித்தானே? நீங்களா இருக்கலாம், நானா இருக்கலாம், யாருமே இந்த உலகத்தில் பரிசுத்தவான்கள் கிடையாது. ஆனால் எளிதாக மற்றவர்கள் தவறு செய்யும் பொழுது, மற்றவர்கள் பாவத்தில் விழக்கூடிய வேளையிலே நாம் அவர்களை தீர்ப்பிடுகின்றோம். பார், இவள் இப்படிப்பட்டவளாய் இருக்கின்றார், இவன் இப்படிப்பட்ட பாவங்களை செய்கின்றான், இவனுக்கு என்ன ஒரு ஒரு மனதில் ஒரு சிந்தனை இல்லையா, பார் இவன் இப்படி வாழ்கிறானே அலைகிறானே என்று சொல்லியெல்லாம் மற்றவர்களை பற்றி நாம் தவறாக பேசுகின்றோம். இதுதான் நாம் கீழே விழுவதற்கு, நாம் ஆண்டவருடைய கரத்தில் இருந்து விழுவதற்கு காரணமாய் இருக்கின்றது. அழகாக புனித பியோ சுவாமி அவர்கள் சொல்வார்கள், நீ ஒரு மனிதனை உன்னுடைய உள்ளத்தில் வெறுக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரும் உன்னை விட்டு வெளியிலே சென்று விடுவார். அன்பார்ந்தவர்களே, செல்வங்கள் செழிப்புகள் எல்லாம் இந்த உலகத்தில் உள்ள ஒரு ஆசீர்வாதம் என்றுதான் சொல்ல முடியும். ஆனால் மறு உலகத்தில் ஒரு ஆசீர்வாதம் இருக்கின்றது. அதை பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்றால் இந்த உலகத்தில் நாம் நல்ல காரியங்களை செய்ய வேண்டும். ஏழைகளுக்கு உதவ வேண்டும், அனாதைகளுக்கு உதவ வேண்டும், சிறைச்சாலையில் இருக்கிறவர்களை பார்க்க வேண்டும். பொய்யாக தீர்ப்பிட்டு யாரையும் நாம் பாவத்தில் விழ வைக்க கூடாது. யாருடைய மனதையும் நாம் காயப்படுத்தக்கூடாது. நாம் தொடர்ந்து உபவாசம் இருந்து ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்து நாம் ஜெபித்தோமே என்றால் ஆண்டவர் நம்மை இந்த உலகத்திலே பெரும் செல்வராக்குவார். ஏழைகளாய் இருக்கிறவர்களை தூக்கி விடுவார். நாம் உயர்ந்த இடங்களில் நாம் கடந்து செல்ல முடியும். இணை சட்டம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீ பல்வேறு இனத்தாருக்கும் கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று ஆண்டவரை சொல்லுகின்றார். அப்படி என்றால் நீங்கள் இந்த உலகத்தில் கடன் வாங்கி கஷ்டப்பட வேண்டும் என்பது கடவுளுடைய விருப்பம் அல்ல. நீங்கள் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும், இல்லாதவர்களுக்கு கொடுக்க வேண்டும், கடவுளுக்கு கொடுக்க வேண்டும், கடவுளுடைய பணிக்கு கொடுக்க வேண்டும். மலை பிரதேசங்களிலும் பனி பிரதேசங்களிலும் குளிர் பிரதேசங்களிலும் வெயில் பிரதேசங்களிலும் ஆண்டவருடைய வார்த்தைகளை சுமந்து செல்கிறவர்களுக்கு நீங்கள் உதவிக்கரம் நீட்ட வேண்டும். அவ்வாறு நீங்கள் கொடுக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் இரண்டு மடங்காக, ஐந்து மடங்காக, நூறு மடங்காக உங்களுக்கு அவற்றை அவர் திருப்பி கொடுப்பார். ஆனால் இந்த உலகத்தில் பார்க்கின்றோம், ஏழையர்கள் மிகவும் ஏழையாக மாறிக்கொண்டே இருக்கிறார்கள். ஏன் தெரியுமா?
அவர்கள் கடவுளிடம் திரும்பாமல் இருக்கிறபடியினால் நாம் சிறுமையுற்று விட்டோம் என்று நினைத்து நினைத்து அழுது புலம்பி மன வருத்தத்தோடும் மன உளைச்சலோடும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். பாருங்கள், திருப்பாடல்கள் எழுபதாவது அதிகாரம் ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் சிறுமையுற்றவன், ஏழை, கடவுளே என்னிடம் விரைந்து வாரும், நீரே எனக்கு துணை என்று அழகாக சங்கீத ஆசிரியர் சொல்லுகின்றார். அப்படி என்றால் நாம் விழக்கூடிய வேளையிலே, ஏழையாகி மாறக்கூடிய வேளையிலே நாம் அப்படியே விழுந்து கிடக்க கூடாது. எழுந்து ஆண்டவரை தேடி வர வேண்டும். ஆண்டவரே, நீரே எனக்கு துணை, நீர் என்னிடம் விரைந்து வந்து நான் இழந்து போன ஆசீர்வாதங்களை எனக்கு தாரும் என்று சொல்லி நல்ல ஒரு மனமாற்றத்தோடு பாவசங்கீர்த்தனம் செய்து அவரை நாம் சொந்தமாக்கி கொள்ளக்கூடிய வேளையிலே ஆண்டவர் நம்மை ஒரு பெரும் செல்வந்தராக மாற்றுவார். பிரியமானவர்களே, எல்லோருமே கஷ்டப்பட்டு தான் முன்னேறி இருப்போம். ஏழையாய் இருந்துதான் இப்பொழுது நம்முடைய படிப்பின் நிமித்தம், நம்மளுடைய வாழ்க்கையின் நிமித்தம் ஆண்டவர் நம்மை உயர்த்தி இருக்கலாம். அதை கொண்டு ஆண்டவருக்கு பெருமை சேர்க்க வேண்டும். நீங்கள் உங்களுக்கு, உங்களுடைய குடும்பத்திற்கும், உங்களுடைய மனைவிக்கும், உங்களுடைய கணவருக்கும், உங்களுடைய பிள்ளைகளுக்கு மட்டும் பெருமை சேர்த்து சுயநலவாதிகளாக இந்த உலகத்தில் வாழும் பொழுது விழுந்த இடத்திலிருந்து நம்மால் எழுந்து வர முடியாது. இந்த நாளிலே நீங்கள் விழுந்த இடத்திலிருந்து எழுந்து வரும்படியாக நற்கருணை நாதர் தன்னுடைய கரங்களை நீட்டி உங்களை அழைக்கின்றார். நீங்கள் இப்பொழுது எழுந்து வருவீர்கள் என்றால் உண்மையிலே அவருடைய ஆசீர்வாதங்களை நிறைவாக பெற்றுக்கொள்ள முடியும். எனவே நாம் இந்த நேரத்தில் நற்கருணை நாதரிடம் சில மணித்துளிகள் ஜெபிப்போம். இயேசுவே, எனக்கு விடுதலை தாரும், கடன் பிரச்சனைகளிலிருந்து மீட்பை தாரும். ஆண்டவரே, நான் உமக்கு அஞ்சி பாவத்தை விலக்கி நான் உமது திருமுன் நல்ல காரியங்களை செய்யக்கூடிய மனப்பக்குவத்தை தாரும் என்று சொல்லி என்னோடு இணைந்து நீங்கள் ஜெபிப்பீர்களா? நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான நேரத்திற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நேரத்திலும் கூட நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, ஏழை ஆகிவிட்டேன் என நீ அஞ்சாதே என்று. ஆம் தகப்பனே, எங்களுக்குள் இருக்கக்கூடிய ஒரே கவலையும் பயமும் எங்களுடைய பாவத்தை குறித்து தான். நாங்கள் எப்படி இந்த உலகத்தை விட்டு மறு உலகத்திற்கு வருவோம் என்கின்ற ஏக்கங்கள் இருக்கின்றன. ஆனால் நீர் இலவசமாக எங்களை மீட்டு ரட்சித்திருக்கின்றீர். உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படட்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பணம் பெருக பெருக நாங்கள் அதிகமாய் பாவம் செய்கின்றோம். இந்த நாளிலே எங்களுடைய தேவைகளை மட்டும் நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. கடன் இல்லாத ஒரு வாழ்க்கையை கொடுப்பீராக. மற்றவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டக்கூடிய ஒரு வாழ்க்கையை நீர் எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா.
தகப்பனே, இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீர் எங்களை உயர்த்துவதற்காக நன்றி. எங்களை ஆசீர்வதித்து எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தப் போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.